என் பேர் கிருஷ்ணன்.
எங்க இப்படி வெயில்ல செருப்பு கூட போடாம எங்க இப்படி வரீங்க?
அதே மாதிரி கோவிச்சுக்கிட்டு வர முடியாது.
பையன்
மக மருமகன்லாம் இருக்கிறாங்க.
ஒரு ஐயா
நமக்கு இதை காவேரி பாலம்
சொந்த பையன் உங்களை இருக்க விட மாட்டேங்கிறாரா?
ஆ
நான் அதான் பார்த்தாங்க, முழிச்சிட்டு பஸ் ஸ்டாண்டு கிட்ட நின்னீங்க, ஒரு மாதிரி நின்றுட்டு இருந்தீங்க, ஒரு மாதிரி போயிட்டு இருந்தீங்க, நின்னீங்க, ஒருத்தரை பார்த்தீங்க, அப்புறம் எதுவுமே பேசல.
சரிங்களா?
சரி, அதனாலதான் எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தது. அதனால ஐயா இங்க ஒரு நிமிஷம் வாங்க, உங்களுக்கு ரெண்டு பேரும் இந்த வயசான காலத்துல இவ்வளவு வேதனையா இருக்கீங்களா, உங்க வே
நீங்கள்
இங்க வருங்க, எல்லாரும் கஷ்டம் வரும் சரியா? பையன் தானே, ஆஹ் விடுங்க, உங்களை இவ்வளவு உற்சாரில் விடுங்க, அதுக்குள்ள தண்டனை கடவுள் கொடுப்பாரு சரியா? பணமும் நான் தரேன், பணத்தை நீங்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு பணம் தீர்ந்தோடனே உங்களுக்கு சாப்பிட்ற பணம் இல்லைன்னா யார்ட்டையா ரோட்ல போறவங்கள்ட்ட என் நம்பர் தரேன், ஒரு ஃபோன் மட்டும் வாங்கிக்கோங்க, நான் வந்து பணம் கொடுத்துருப்பேன். நீங்க நிம்மதியா சாப்பிட்டு இருங்க, விடுங்க, கவலைப்படாதீங்க சரியா?
நிப்பாட்டி
எல்லாருக்குமே கஷ்ட காலங்கள்ங்கிறது எல்லாரோட வாழ்க்கையிலுமே வரும் வரும் கண்டிப்பா, அது தெரியும்ல. எல்லாரோட வாழ்க்கையுமே கஷ்டங்கிறது இருக்கா இல்லாம இருக்காது, இருக்கும். அதை நம்ம கடந்து போயிட்டே இருப்போம் சரியா? நீங்க கவலைப்படாதீங்க. சரி, உங்க வெளியில தானே உங்கள்ட்ட யார்கிட்ட கேட்க, உங்க பணம் கேட்க ஏன்ட்டே வாங்கிக்கோங்க, நான் ஒரு மகன் மாதிரி நினைச்சுக்கோங்க. பணம் இருக்கு சரியா? இந்த பணம் வந்து இந்த உங்க ரெண்டு பேருக்குமே தான். நீங்க நிம்மதியா சாப்பிடுங்க. வேணாலும் நீங்க என் நம்பர் தரேன், எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பணம் கொண்டு வந்து தரேன். நீங்க சாப்பிட்டா அங்கேயே நீங்க எங்கேயோ படுக்கிறீங்களா அங்கேயே படுத்துக்கோங்க. என்னோட நம்பர் இருக்கு சரியா? பணம் உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது தேவைப்படுதா நீங்க யார்ட்டையும் கேட்கணும், கையேந்த தான் யோசிக்கணும். ஒருத்தர் ஃபோன் கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க, ஐயா இந்த மாதிரி என் பையனுக்கு ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு என் நம்பரை வாங்கி எனக்கு அடிங்க, நான் கொண்டு வந்து பணம் கொடுப்பேன் சரியா?
சரி சரி.
உன் பிள்ளை எத்தனை இருந்தால் அந்த பிள்ளை சொந்த பிள்ளையாகுமா இது சேர்த்தார் பிள்ளையா இருந்தாலும் நமக்கு எல்லாம் பாசத்தை வச்சிருக்குது.
புத்தா மட்டும் தான் பிள்ளை இல்லை சரியா? என்ன மாதிரி இருக்க எல்லாருமே பிள்ளை தான். நிம்மதியை சாப்பிட்டுட்டு எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது சரியா? இனிமே நான் இருக்கேன் சந்தோஷத்துல சிரிங்க பார்க்கலாம், ரெண்டு பேரும் சிரிங்க, ஒன்னா வாங்க, பக்கத்துல வாங்க, வாங்க சிரிங்க, ரெண்டு பேரும் சிரிங்க. உங்களுக்கு ஒரு பையன் கிடைச்சிருக்கான்ல, இனிமே சிரிப்பீங்களா, சந்தோஷமா இருப்பீங்களா? சாப்பிடுங்க, உட்காந்து சாப்பிடுங்க, சூடா இருக்கு போய் சாப்பிடுங்க. பரவாயில்ல, இந்த வயசுல இவ்வளவு ஒற்றுமையா நீங்க ரெண்டே ஒற்றுமை, பிள்ளைங்க வரட்டாலும் நீங்க ஒற்றுமை ஒற்றுமையா இருக்கீங்களே, கடவுளுக்கு நன்றி. இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன் பாருங்க, இந்த வயசுல இவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க பாருங்க. சொத்துக்காக அம்மா அப்பா வெளியில அனுப்பிச்சு விடுறீங்க. சொத்து நம்ம என்னைக்கு நாள் சம்பாரிச்சிடலாம், ஆனா இந்த அம்மா அப்பாவை திருப்பி யாராலையும் சம்பாதிக்க முடியாது.
சரி.
சொத்துங்கிறது எப்படி யார் வேணா என்னைக்குனாலும் பணம் காசு எங்கனாலும் சம்பாரிச்சிடலாம். ஆனா இந்த பெத்த தாய் தந்தையை எங்க போனாலும் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சம்பாதிக்க முடியும். இருக்கிற ஜென்மத்துல வாழ்ற காலத்துல அவங்க ரெண்டு பேரையும் பத்திரமா பாத்துக்கோங்க. அவங்க மனசுல எவ்வளவு வேதனை வலியோட அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க பாருங்க. இதுக்கு வந்து யார் பதில் சொல்றதுன்னு தெரியல. இந்த கண்ணீருக்கும் இ- வலிக்கும் யாராலையும் எந்த மருந்தும் இதுக்கு ஈடாகாது.
ராஜா ராஜா,
இது யாருக்கும் பதில் சொல்லவும் முடியாது. சந்தோஷத்தோட இருங்க, சரியா? போயிட்டு வரட்டுமா? டாட்டா.
ஆரோக்கியமாக அவங்களை காப்பாத்தம்மா புனித தாயே.
சாப்பிட்டுக்கோங்க, பார்த்து போங்க.